விருச்சிக ராசி நேயர்களுக்கு புதன் பகவான் ஆட்சி நிலையில் சூரியன் சுக்கிரன் இணைவு. இந்த இணைவால் உங்களுடைய ராசிக்கு எந்த அளவுக்கு ஒரு சாதக யோக பலன்கள் அமைய போகுது அப்படிங்கறத பத்தி தாங்க இந்த பதிவுல இப்போ நம்ம பார்க்க போறோம். முத முதலா பார்க்கறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. இது வரைக்கும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்திருந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. விருச்சிக ராசி நேயர்கள் அப்படின்னா அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, மனசாட்சிக்கு பயந்து நடக்கக்கூடியவங்க, முடிந்த வரைக்கும் மற்றவங்களுக்கு அதாவது உதவிதான் செய்ய தெரியுமே தவிர தொந்தரவு பண்ண தெரியாதுங்க. ஏன்னா உங்களுடைய ராசி நாதனே செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான்னா ஆக்ரோஷம் இருக்கும், கோபம் இருக்கும், வீரியம் இருக்கும். அதே நேரத்துல ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கணும்னா ரொம்ப வேகம் எடுத்து செஞ்சு முடிப்பீங்க, அதுல எல்லாம் குறையே சொல்ல முடியாது. ஆனா அப்படியேப்பட்ட உங்களுக்கு கடந்த காலங்கள் சாதக பாதகம் நல்லது கெட்டது மாறி மாறி கொடுத்திருந்தாலும் உங்களுக்கு இந்த கிரக அமைப்பு, இந்த கிரக பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு அதாவது பதினொன்னாம் அதிபதி அதாவது புதன் பகவானும், அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதியும், அடுத்தது பார்த்துட்டோம்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் கலஸ்தர ஸ்தானாதிபதியும், அதாவது எட்டாம் இடத்தில் அதாவது பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் அதாவது அமையும் போது இந்த மூன்று கிரக இணைவு உங்களுக்கு எந்த அளவுக்கு மேன்மை அப்படின்னு பார்த்துட்டோம்னா கண்டிப்பா இது வந்து பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் விரயம் அப்படின்னா அஸ்தமம் ஆகும்போது இது விபரீத ராஜயோகம் கூட நம்ம சொல்லலாங்க. இந்த விபரீத ராஜ யோகத்தால் உங்களுக்கு இந்த மூன்று கிரக இணைவு அப்படின்னா பத்தாம் அதிபதி சூரிய பகவான் எட்டாம் இடத்தில் அஸ்தம நிலை அடைந்தாலும் கண்டிப்பா உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்துல சூரியன் பொறுத்த வரைக்கும் அஸ்தமம் அடைகிறது, அதாவது எந்த வந்து ஒரு வெளிநாடு தொடர்பு, தூர பிரயாணங்கள், அதே மாதிரி வந்து நம்ம எதையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோமோ ஒரு திடீர் அதிர்ஷ்டம், அதே மாதிரி ஒரு லாபத்தை எதிர்பார்த்து ரொம்ப நாளா போராடிட்டு இருப்போம், நடக்கவே இல்லை, கிடைக்கவே இல்லை, முயற்சிகள் எடுத்து எடுத்து வெறுத்து போச்சு, போராட்டமா இருக்குது. சில விஷயங்கள் பார்த்தோம்னா பணம் வரவு தன வரவு, அந்த வேலையை முடிச்சோம்னா அது நமக்கு ஒரு பெரிய லாபத்தை நோக்கி ஒரு வருமானம் வரும். ஒரு பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய விஷயத்துக்கு அந்த வருமானத்தை தான் எதிர்பார்த்து நான் முயற்சி எடுத்துட்டு இருக்கிறேன், அமையவே மாட்டேங்குது. அது வேலை விஷயமா இருக்கலாம், இல்லை நம்ம கொடுத்த பணம் வர்ற மாதிரி இருக்கலாம், இல்லை ஒரு பிசினஸ் முடிச்சிருக்கலாம், அந்த பணம் வராமல் இருக்கலாம், இல்லை ஒரு வேலையிலேயே வேலையில சேர்ந்து நம்ம வேலை செஞ்சுட்டு இருந்திருப்போம், அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வந்திருக்கும், அந்த வேலை மறுபடியும் கிடைக்குமா அப்படின்னு முயற்சிகள் எடுக்கலாம், அது கிடைக்காமல் இருக்கும். இந்த கிடைக்குமா கிடைக்குமா நடக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சில விஷயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா இந்த காலகட்டம் அமைய போகுதுங்க. அதனால கண்டிப்பா இந்த இணைவான இந்த மூன்று கிரக இணைவு உங்களுக்கு ஒரு சாதகமான வாய்ப்பா இருக்கிறதுனால கடந்த காலத்துல சில கடன் பிரச்சனைகள் அதிகமாகி போச்சுங்க. அடுத்தவங்களால நம்பி பணத்தை இழந்துட்டேன், அந்த இழப்பு அடையிறதுக்கு போராட்டமா வாழ்க்கை போயிட்டு இருக்குது. சம்பாதிக்கிற வருமானம் கடன் தான் கட்டுறனே தவிர அந்த கடனை மீறி கட்டி முடிச்சு நான் வந்து பத்து ரூபா மிச்சம் வைக்க முடியல. ஆரம்பத்திலிருந்து தொழில் திறமை இருக்குது, அனுபவம் இருக்குது, மற்றவங்களுக்கு அறிவு சொல்லக்கூடிய அளவுக்கு தனக்கு அறிவு ஆற்றல் இருக்குது. ஆனா எல்லாம் இருந்தும் தனக்கு எதுவுமே சாதகமா அமைய மாட்டேங்குதுங்க. இதனால இடம் மாறணும், வீடு மாறணும், அதாவது ஊரு விட்டு ஊரே கூட விருச்சிகராசினியர்கள் சில இடம் மாற்றங்கள் பண்ணியிருப்பீங்க. ஆனா பொய்யும் அந்த இடத்துல வந்து நிரந்தரமா இருக்க முடியல. குறிப்பா சொல்ல போனா மீண்டும் இடம் மாறுற சந்தர்ப்பம் தான் வருதே தவிர ஒரு இடத்துல நிரந்தரமா இருந்து எதையுமே பயன்படுத்த முடிய மாட்டேங்குது அப்படிங்கிற நிலை. சிலருக்கு பார்த்தோன்னா விருச்சிகராசினியர்களுக்கு பூர்வீகத்திலேயே பிரச்சனை, சொத்து பிரச்சனைகள், அதாவது நம்மளுடைய சொத்து இருக்குது, ஆனா அதை அனுபவிக்கிறதுக்கு முடியாம கொடுக்கறவங்க கொடுத்தாலும் சரியா நமக்கு அமைந்தாலும் அது இடையில் இருக்கிறவங்கனால பிரச்சனையினால அது நமக்கு வந்து சாதகமா அமையல, கிடைக்க வேண்டிய சொத்து வந்து சேரல. இதனால அதாவது வெறுப்பா இருக்குது, பிரச்சனையா இருக்குது, பஞ்சாயத்து வரைக்கும் போயிருச்சு, கடைசியில் பார்த்தோம்னா இப்ப கோர்ட்டு வரைக்கும் நடந்துட்டு இருக்குது, தீருமா தீரியா தீராதான்னு தெரிய மாட்டேங்குதுங்க. அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா கோர்ட்டு வழக்கு சம்பந்தப்பட்ட சண்டை சத்ரு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டமா இருப்பதனால கண்டிப்பா இந்த நேரத்துல நீங்க வந்து அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கும் போது சாதகமா அமையும். சிலருக்கு பார்க்கும்போது வாழ்க்கையில திருமண வாழ்க்கையிலேயே கூட சில மனக்கசப்புகள் மன சலிப்புகள் இருக்கிறது எல்லாமே தீர வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் அமையும். சிலர் ராசியில, அதாவது விருச்சிக ராசி நேயர்களுக்கு கல்யாணம் பண்ணி ரொம்ப நாளா கொஞ்ச நாளா ஆகி போச்சுங்க, ஆனா குழந்தை பாக்கியம் இல்லை, ஒரு பெண் வாரிசு இருக்குது, ஆண் வாரிசு கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். சிலருக்கு அதாவது குழந்தை பாக்கியமே இல்லைங்க, அதாவது ஹாஸ்பிட்டல் போனோம், மருத்துவம் பார்த்தோம், வைத்தியம் பார்த்தோம், ஆனா வந்து கிடைக்கும் சொல்றாங்க, ஆனா கிடைக்கல. எல்லா கோயிலுக்கும் போய் பரிகாரம் பண்ணுனேன், மனசார வேண்டி சாமி கும்பிட்டோங்க, ஆனா அந்த ஒரு குழந்தை பாக்கியம் அமைய மாட்டேங்குது, இது ரொம்ப நாளா மனக்குறையாவே இருக்குதுங்க அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கிய நிலை ஏற்படும். திருமண தடைகளே இருந்தாலும் திருமணத்துக்கு உண்டான ஒரு நல்ல பலன்கள் அமையக்கூடிய ஒரு காலகட்டமா இருப்பதனால திருமணத்துக்கு உண்டான முயற்சிகள் எடுங்க, கண்டிப்பா திருமணம் கூடி வரும். சிலருடைய நிலையில இந்த விருச்சிக ராசினியர்களுக்கு வீடு சொத்து சுகம் அப்படின்னா விருச்சிகத்துக்கு அதாவது பூமிக்காரகனாகிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதனா இருப்பதனால ஆஸ்தி அந்தஸ்துகளோட வாழ வேண்டிய யோகம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்குதுங்க. என்ன அதுல ஒரு பிரச்சனைனா, ஒரு இடமே இருந்தாலும் அதுல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கிறது. ஒரு வீடே இருந்தாலும் அந்த வீட்டுல ஏதாவது ஒரு வேலை முழுசா முடிக்க முடியல, குறையா இருக்குது அப்படிங்கிறது. சிலருக்கு பார்க்கும்போது ஒரு இடம் வாங்கினேன், ஒரு வீடு வாங்கினேன், அந்த வீட்டுல வந்துங்க ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அடுத்தவங்களுடைய பிரச்சனை, நம்மளது சிக்கல்ல சிக்கிக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள். இந்த மாதிரி விருச்சிக ராசினியர்களுக்கு ஏன்னா தேவையில்லாத சிக்கல்கள் விருச்சிக ராசினியர் வரும். நீங்க அதிகமா நம்புவீங்க, அடுத்தவங்களை நம்பிக்கையே அடுத்தவங்க தவறா பயன்படுத்தி உங்களுக்கு சில தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை உருவாக்கி வைப்பாங்க. இந்த பத்து பேரு பாக்குறோம், அதுல நாலு பேர் நல்லா இருப்பாங்க, அதுல ஒருத்தர் சரியில்லைங்கிற போது அதனால உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் வந்து அது வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தை, அதாவது ஒரு இடம் டாக்குமெண்ட், இட பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, இல்லையா வந்து உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் உருவாக்குறது, இதுல ஈஸியா வந்து சேரும். அந்த மாதிரி பிரச்சனை நீங்க கடந்த காலத்துல அனுபவிச்சுட்டீங்க. ஆனா அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இது தீரக்கூடிய ஒரு கட்டமா இருப்பதனால இந்த நேரத்துல முயற்சி எடுக்கும் போது, அதாவது பூமி சார்ந்த விஷயம், இடம் சார்ந்த பிரச்சனைகள், அதே மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட ஒரு வீட்டு வேலை செய்யலாமா அப்படிங்கன்னா கண்டிப்பா இந்த நேரத்துல செய்யலாம். ஏற்கனவே செஞ்சு கொஞ்சம் குறை இருக்குது, ஒரு மேல ஒரு வீடு ஒன்று ரூம் ஒன்று போடலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நேரத்துல பண்ணலாம். அதே மாதிரி ஒரு சொத்து ஒன்று வாங்கணும், வாங்கினதுல வந்து அந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கிடை கிடைக்கல, ஒரு நல்ல வேலைக்கு போகுமான்னு எதிர்பார்க்கிறோம், ஆனா போக மாட்டேங்குதுங்க, நாமளும் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இந்த சமயத்துல முயற்சி எடுங்க, கண்டிப்பா ஒரு நல்ல விலைக்கு விற்க முடியும். அந்த மாதிரி வாய்ப்பு இந்த சந்தர்ப்பம், அதாவது திடீர் அதிர்ஷ்டங்கள், வாய்ப்புகள், நன்மைகள் ஏற்படும். அதாவது சிலருக்கு ஒரு தூர பிரயாணங்கள் போகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த நேரத்துல ஒரு வெளிநாடு போகணும், இல்ல வெளியூர்ல வேலை கிடைக்குமா, இங்க இருந்து ரொம்ப சம்பளம் கம்மியா இருக்குது, கொஞ்சம் தூரமா போனாலும் பரவாயில்ல, கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நல்லா சம்பாதிக்கணும், இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கணும், தன் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறது நான் கஷ்டப்பட்டாலும் நல்லா இருக்கணும்னு நினைச்சு முயற்சி எடுப்பீங்க. ஆனா முடியாமல் இருந்திருக்கும். அப்போ வெளிநாடு பயன்களால் முன்னேற்றம், தூர பிரயாணங்களால் வளர்ச்சி, தொழில்நாள மேன்மையே, இதெல்லாமே கிடைக்கக்கூடிய பாக்கியமா இருக்கும். அதே நேரத்துல சிலருக்கு சட்ட சிக்கல்கள், சட்ட சிக்கல்னா அதாவது செய்யாத தப்பு செஞ்சுன்னு பழி வந்து அதனால சில பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. நம்மளுடைய சொத்தே ஒரு இடத்துல போய் சிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா முடியும். இந்த மாதிரி சில ஒரு பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய காலகட்டமா இருப்பதனால கடினமான முயற்சிகள் எடுங்க. கண்டிப்பா அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமா, ஒரு சாதகமா உங்களுக்கு அமைய போகுதுங்க விருச்சிகராசி நேயர்களுக்கு. அதே சமயத்துல உங்களுடைய தெய்வத்து ராசிக்கு தெய்வத்துமாகிய திருச்செந்தூர் முருகர் வழிபாடு கண்டிப்பா தவறாம பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு சிலருக்கு உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் இருக்கும், நரம்பு சம்பந்தப்பட்டது, மூட்டு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். சிலருக்கு எல்லாம் ஹாஸ்பிட்டல் போனேன், மருந்து மாத்திரை தான் மாத்தி தான் கொடுக்குறாங்களே தவிர என்னுடைய பிரச்சனை தீரலிங்க, ஏதோ அடிக்கடி உடல் தொந்தரவுகள் வந்துட்டே இருக்குது, சில பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டே இருக்குது, எப்பதான் தீரும்னு தெரிய மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா ஒரு மருத்துவம் பார்க்கும்போது முழுமையான குணமாக வேண்டிய வாய்ப்புகள் இருப்பதனால இந்த நேரத்துல ஒரு வைத்தியம் சம்பந்தப்பட்ட முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா தீரும். என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இந்த கிரக பெயர்ச்சிகள், இந்த சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், அதாவது இந்த ஒரு இணைவு ஒரு திடீர் நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளாய் இருப்பதனால கண்டிப்பா இது சாதகமான காலம். முயற்சிகள், தன்னம்பிக்கை கண்டிப்பா வாய்ப்புகளை ஒரு நன்மை ஏற்படுத்தும். அப்படின்றதுனால இது வந்து இந்த சந்தர்ப்பத்தை சரியான முறையில பயன்படுத்திக்கோங்க. அதே நேரத்துல இப்ப நான் சொன்னது எல்லாமே கோச்சார பலன். இந்த கோச்சார பலன் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு இந்த மாதிரி இந்த பயிற்சிகள் நடக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா உங்களுடைய லக்னம் என்ன, என்ன தசாபுத்தி நடக்குது தகுந்த மாதிரி கொஞ்சம் மாற்றங்கள் வரலாம். மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.